ஓ வாழ்க வளமுடன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மடிப்பாக்கத்தில் இருக்கிற புலிக்காய்ச்சல் டாட் காம் தான் வந்திருக்கேன். நங்கநல்லூர் நாராயணா ஸ்டோர்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நங்கநல்லூரில் இருக்கிற பிரான்ச். இப்போ வந்து அவள் வந்து சூப்பராக மடிப்பாக்கத்தில் ஒரு பெரிய கடையாக ஓப்பன் பண்ணியிருக்கா. எல்லா விதமான புலிக்காய்ச்சல் டாட் காமோடைய எல்லா ப்ராடக்ட்ஸுமே பெரிய இடமா இருந்தது. நான் உள்ளே வரும்போது என்னடா இடம் ரொம்ப கீக்கடமாக இருக்கே, எப்படி இருக்க போகிறதுன்னு பார்த்தா பிரம்மாண்டமாக இருந்தது. அந்த இடத்த பாருங்களேன், எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. உள்ளே வந்து நல்லா தாராளமாக ஒரு பத்து பதினஞ்சு பேர் உள்ளே வந்தவோ தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு சூப்பரான இடம். இங்கே வந்து பேக்கிங் டிபார்ட்மெண்ட்டும் இங்கே தான் இருக்குது, சீலிங் டிபார்ட்மெண்ட்டும் இங்கே தான் இருக்குது, ஆஃபீஸு, அப்புறம் வந்து வீடியோ எடுக்கிற டிபார்ட்மெண்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக செட் பண்ணி வச்சுருக்கா. எஸ், நம்ம வந்தாச்சு. அப்போ நம்ம நம்மளுடைய பர்ச்சேஸை ஸ்டார்ட் பண்ணோம் இல்லையா? ஸோ தஞ்சாவூர் முறுக்கு, திருநெல்வேலி முறுக்கு, பனானா நேந்திரங்காய் சிப்ஸு வறுவல் இருந்தது. மனோகரம் சூப்பராக இருக்கும், கேட்கவே வேண்டாம். அப்படியே சரி கடை ஃபுல்லாக ஒரு ரவுண்டு வந்தேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த மாதிரி ஷாப்பிங் பண்ணவே எனக்கு ரொம்ப பிடிக்குமா, அதனால் ரவுண்டெலாம் வரும்போது என்னோடய ஃபேவரட் வெங்காயம் படாமே வாங்கிட்டு அப்படியே போகலான்னு வந்தேன். இப்போ Deepavali is also round the corner. அடுத்த வீடியோ தீபாவளி சம்மந்தப்பட்ட டிஸ்கவுண்ட்ஸ் என்னென்ன ஆஃபர் இருக்குன்றதை நான் கண்டிப்பாக போடுறேன். ரொம்ப சூப்பராக இருந்தது ஷாப்பு. எல்லாருமே கட்டாயம் ஆர்டர் பண்ணி ப்ளேஸ் பண்ண வேண்டியது இங்கே வாங்கும். Thank you, bye.